வணக்கம் நண்பர்களே. வெற்றி படிக்கட்டுகளில் நம்ம இன்றைக்கி என்ன பேச போகிறோம் அப்படின்னா, ஒரு நாளில் படித்த பாடத்தை அதே நாளில் திருப்பி படிக்கணும். நம்ம ஏற்கனவே ரிவிஷன் பண்ணணும்னு சொன்னால் இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு திருப்புதல். இது என்ன திருப்புதல் அப்படின்னா, தூங்குவதற்கு முன்னால் திருப்புறது. Revise before you go to sleep. நிறைய பேருக்கு இந்த விஷயம் வந்து புதுசாக தெரியலாம், கொஞ்சம் பேர் இதை ப்ராக்டிஸ் பண்ணலாம். அதான் வந்து பள்ளி பாடம் படிக்கிற நிறைய பிள்ளைங்க இதை வந்து செய்வாங்க. சில டீச்சர்ஸ் சொல்லிக் கொடுப்பாங்க, சில டீச்சர்ஸ்க்கு அதுவும் தெரியாது. நீங்கள் நாள் ஃபுல்லாக ஒரு பாடத்தை படிக்கிறீங்க, அந்த பாடம் ஈவினிங்கு நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு 10 நிமிஷத்தில் ரிவைண்ட் பண்ணி முக்கியமான கருத்துக்கள் என்னென்ன படிச்சிங்க, என்னென்ன வந்தது அப்படிங்கிறத ரிவைஸ் பண்ணிட முடியும். இது எப்படின்னா, உதாரணத்துக்கு ஒரு பாட்டு அல்லது ட்ராமா, ஒரு படம் ஃபுல்லாக ஓடுது. இப்போ நானே பேசுகிறேன், நான் ஒரு மணி நேரம் பேசுகிறேன். இந்த ரியலாக பேசுகிறது கண்டினியூஸாக ஓடிக்கிட்டே இருக்கும். ஆனால் இதை ரிவைண்ட் பண்ணணும்னு வச்சுக்கோங்க, எவ்வளோ குயிக்காக ரிவைண்ட் பண்ணிட முடியும்? பழைய காலத்து மக்களுக்கெல்லாம் தெரியும் ஃபாஸ்ட் ஃபார்வேர்டு. அந்த ஃபாஸ்ட் ஃபார்வேர்டு பார்த்தீங்கன்னா அப்படியே ஜம்ப் ஆகும், 4 நிமிஷம் 8 நிமிஷம் டக்குன்னு ஜம்ப் ஆகிட்டே இருக்கும். ஒரு மணி நேரத்து கேசட்டு 2 அல்லது 3 நிமிஷத்தில் ஃபாஸ்ட் ஃபார்வேர்டு ஆயிரும் அல்லது ரிவைண்ட் ஆயிரும். அதே மாதிரி நீங்கள் ஒரு மணி நேரம் படித்த மொத்த பாடமும் அதனுடைய சாராம்சமும் 2 அல்லது 3 நிமிஷத்தில் அப்படியே படம் மாதிரி மனசில் ஓடிடும். சரி, இது ஏன் வந்து ரிவைஸ் பண்ணணும், இது ஏன் படிக்கணும், இதை ஏன் மறுபடியும் ஞாபகப்படுத்தணும் அப்படி ஏன் சொல்கிறேன்னா, it will give you a great memory retention. அதுக்கு ஒரு சின்ன உதாரணத்து மூலம் உங்களுக்கு நான் சொல்ல ஆசைப்பட்றேன். இப்போ நீங்கள் ஒரு இந்தியன் ஜியாகிரபி படிக்கிறீங்க. இந்தியன் ஜியாகிரபி படிக்கையிலே இந்தியா வந்து எங்கெங்கே லொக்கேட் ஆகிருக்கு, எவ்வளோ டிஸ்டன்ஸில் இருக்குது, நார்த்தன் ஹெமிஸ்பியரில் இருக்குது, வடகோளத்தில் இருக்குது, வடகோளத்தில் ஏசியா கண்டத்தில் இருக்குது, ஆசியா கண்டத்தில் சவுத் ஏசியாவில் இருக்குது. ஒரு காண்டினென்ட்டுக்குள்ள எல்லா விஷயமும் நமக்கு இந்தியாவில் இருக்கிறனால வந்து நம்ம சப்காண்டினென்ட்னு சொல்கிறோம். 2.4% உலகத்தில் உள்ள லேண்டில் நம்ம உள்ள லேண்டு தான் இந்தியாவில் இருக்குது. ஆனால் மக்கள் தொகை 16-17% மக்கள் இருக்கிறாங்க. என்னென்ன நாடுகள்லாம் நம்மளை வந்து சுற்றி இருக்குது, அதே மாதிரி எத்தனாவது பெரிய நாடு நம்ம உலகத்திலே 7வது பெரிய நாடு, ஆசியாவில் 2வது பெரிய நாடு. அப்போ 10th text புக்கில் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி என்னென்ன நாடு இருக்குதுன்னு தெரியாது. ஸோ அதுவும் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். So Russia, Canada, China, USA, Brazil, Australia, அப்புறம் நம்ம. அதுக்கு நம்ம பின்னாடி 3 பேர் யார் இருக்காங்க? 10ன்னு கணக்கு பண்ணால் அர்ஜென்டினா, கஜகஸ்தான், அல்ஜீரியா. இது படிக்கலை, புக்கில் இருக்கோ இல்லையோ இதை நம்ம பார்க்குறோம். இதை வந்து விஜுவலைஸ் பண்ணி படிச்சுக்கணும். ஸோ எப்போனாலுமே படிக்கையில் மேப் வச்சு படிக்கணும், அதே மாதிரி அட்டஸ் வச்சு படிக்கணும் ஜியாகிரபி படிக்கல. இப்போ அந்த கண்ட்ரீஸ்லாம் டக்குன்னு ஞாபகம் வரல, என்னென்ன பார்டரில் நம்ம எங்கெங்கே இருக்குது, யார் அதிக பார்டர் நம்ம வந்து வச்சுருக்கோம், நம்ம எவ்வளோ பெரிய பார்டர் வச்சுருக்கோம். இதை விட ஒரு ஸ்பெசிஃபிக்கான ஒரு கேள்வி, Tropic of cancer, கடகரேகை வந்து இந்தியாவுக்கு நடுவில் போகுது அப்படின்னு நமக்கு தெரியும். அது எந்தெந்த ஸ்டேட் வழியெல்லாம் கிராஸ் ஆகி போகுது, இதை நம்ம வந்து மேப்பு பார்க்கணும். நார்மலாக ஒரு மாணவன் படிக்கையில் மேப்பை வந்து ஒரு இமேஜினேட்டிவ் இதாக பார்க்கையில் ஒரு 4-5 ஸ்டேட்டு தான் ஞாபகம் வரும். ஆனால் நீங்கள் மேப் வச்சு படிக்கையில் west most Gujarat, east most Mizoram. அப்போ குஜராத், ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட், வெஸ்ட் பெங்கால், திரிபுரா அண்ட் மிசோரம். இதில் என்ன விசேஷம்னா எல்லாம் பேசிடுவாங்க, ஆனால் ராஜஸ்தானை விட்டுருவாங்க. ராஜஸ்தான் எங்கே சாருங்க வருது அப்படின்னு நீங்கள் மேப்பை பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான் வந்து குஜராத்தை தாண்டின பிறகு ஒரு சின்ன ஒரு பல்ஜ் மாதிரி கீழே இறங்கி வர்ற மாதிரி ஒரு படம் மேப்பில் கிடைக்கும். இப்போ நீங்கள் மேப்பை விசுவலைஸ் பண்ணிவிட்டு இதை ஞாபகம் வச்சுட்டு போயிருப்பீங்க. சரி, டிராபிக் ஆஃப் கான்சரில் இந்த ஸ்டேட்டெல்லாம் இருக்குது அப்படின்னு ஏதாவது ஒரு ஸ்டேட் மிஸ் ஆகுது, ஞாபகம் வர மாட்டேங்குது அப்படின்னா காலையில் எழும்பி எப்போ நீங்கள் புத்தகத்தை பார்க்குறீங்களோ அந்த டைமில் ஓஹோ எந்த ஸ்டேட்டை நம்ம மிஸ் பண்ணணும், எப்படி தப்பாச்சு அப்படி நீங்கள் ரிவைஸ் பண்ணி மறுபடி போய் அதை பார்த்துட்டீங்கன்னா நீங்கள் வாழ்க்கையில் மறக்கவே மாட்டீங்க. இதுக்கு ஒரு பாடம் இல்லை, ஹிஸ்ட்ரியை பற்றி பேசலாம், சயின்ஸை பற்றி பேசலாம், எக்கனாமிக்ஸை பற்றி பேசலாம், காமர்ஸை பற்றி பேசலாம், எல்லா சப்ஜெக்டையும் பற்றி பேசலாம். அப்போ நம்ம எப்படி படிக்கிறோம், அந்த பாடத்தை நைட்டு ரிவைஸ் பண்ணுறோம். அந்த ரிவைஸ் பண்ணையில் அப்படியே மனக்கண்ணில் ஓடிக்கிட்டே இருக்குது. பட் இந்த மனக்கண் ஓடையில் எந்த பாடம் எந்த ஃபேக்ட்டு நமக்கு மிஸ் ஆகுதுன்னு தெரியுது. அதை மறுநாள் காலையில் போயிட்டு பார்க்குறோம். That is called filling the blanks. Then அதுக்கப்புறம் அந்த பிளாங்க் வந்து வரவே வராது. போட்டித் தேர்வில் எப்படி சார் நிறைய புக்கு படிப்பேன், எவ்வளோ கண்டென்ட் இருக்குது, நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம். 60லேருந்து 70 பக்கம் தான் படிப்பீங்க. 60லேருந்து 70 பக்கம் படிக்கக்கூடிய கண்டென்ட்டில் 5லேருந்து 10 நிமிஷத்தில் ஃபுல்லாக ரிவிஷன் ஆயிரும். அதனால் ஞாபக சக்தியில் அடுத்த கட்டத்துக்கு போனால் நான் சொல்கிற மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். You will win. வெற்றி உங்கள் பக்கம். நன்றி.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.